திருவாசகம் சிவபுராணம் மாணிக்கவாசகர் அருளியது. அத்தியாயம் 3, திருவண்டப் பகுதி. வேதியன்றகையோடு மாலவன் மிகுதியுந் தோற்றமுஞ் சிறப்பு மீற்றொடு புணரிய மாப்பேரூழி யுனீக்கமுநிலையும். வேதியன்றகை பிரம்மதேவர் கூட்டம், இரு சம்ஹாரம், மாப்பேர் ஊழி மகாபிரளயம். இறைவா, எண்ணி முடியாத பிரம்மாக்களும் அவர்களுக்கெல்லாம் ஆதாரமாயிருக்கிற விஷ்ணுவும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் ஆகிய முத்தொழில்களும் மகா பிரளயமும் அதன் இருப்பும் முடிவும் ஆகிய இவை அனைத்தும் உனது பங்குகள். படைத்தல், காத்தல், அழித்தல் இவை முத்தொழில்கள். பிரளயம் என்பது ஒவ்வொரு பிரம்மதேவனின் முக்தியின் போது வருவது. மகா பிரளயம் இறைவனின் விருப்பத்தில் நிகழும் விளையாட்டு. எவற்றுக்கும் தொடக்கமாயிருக்கிற விஷ்ணுவே எவற்றுக்கும் முடிவாயிருக்கிறார். சிவனும் அப்படித்தான். சிவன் விஷ்ணு இருவருமே சொரூபத்தில் ஒன்றுதான். இவர்களுக்கு தோற்றம் என்பதும் இல்லை, முடிவென்பதும் இல்லை. சூக்கமொடு தூலத்துச் சூறை மாருதத் தெரியது வெளியீர் கொட்டகப் பெயர்க்கும் குலகன் முழுவதும். மாருதம் காற்று, வளி சிறு காற்று, எரிதல் காற்று வீசுதல், கொட்டக சுழல பெயர்க்கும் நிலை பெயர்க்கின்றன. குழகன் இளையவன். பெரிய காற்று வீசும்போது சிறிய காற்றும் அத்துடன் சேர்ந்தே சுழன்று இடம் பெயர்கின்றது. பரமானது ஆற்றலில் துணை தெய்வங்கள் தொழில் புரிகின்றன. இவற்றின் செயல்கள் ஸ்தூலத்திலும் இருக்கிறது, சூட்சுமத்திலும் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மூலமாயிருந்து இயக்குகிறவன் இறைவன் எப்போதும் மாறுவதில்லை. அவன் இளமையாகவே இருக்கிறான். ஓம் நம சிவாய. நன்றி.